Welcome to our Gurukulam. 2025இல் வந்து முனிசிபாலிட்டி எக்ஸாம் அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும்னா வரும். மே மாதம் ஜூன் மாதம் தான் கரெக்டாக தெரியும். ஆனால் எக்ஸாம் வரப்போது அடுத்த ஒரு 3000 வேகன்சிட்டை ஃபில் பண்ண போகிறாங்க. ஆனால் கரெக்டான நோட்டிஃபிகேஷன் டேட் வந்து எப்போ விட போகிறாங்க அப்படிங்கிறது தான் கொஞ்சம் இதாக இருக்குது. இப்போ போஸ்டிங் வந்து யாரா இப்போ போயிட்டு டிப்ளமோ லெவலில் டிகிரி லெவலில் போயிட்டு வந்து ஆர்டர் காப்பி வாங்கிட்டு வந்தவங்களுக்கு அவங்க இப்போ கவுன்சிலிங் முடிஞ்சிருக்கும். அவங்களுக்கு அலாட்மெண்ட் ஆர்டர் வந்து இன்னும் வராமல் இருக்கும். அவங்க எப்போ போஸ்டிங் ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்னா வர ஏப்ரல் 15ன்னு நினைக்கிறேன். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் விசாரிச்சதுல சொன்னதுல வந்து ஏப்ரல் 15 வந்து அவங்க ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட வந்து அவங்களுக்கான அந்த போஸ்டிங் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்து ஆன்லைன்லேயே ஜென்ரேட் பண்ணுற மாதிரி கூட இருக்கலாம். போஸ்ட் மூலம் அனுப்புறது, டிஎன்பிஎஸ்சி மாதிரி போஸ்ட் மூலம் அனுப்புறது இல்லாமல் ஆன்லைன்லேயே ஜென்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் மேக்ஸிமம் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் ஏப்ரல் 15 போல நீங்கள் எல்லாருமே ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ கவுன்சிலிங் போய் போஸ்டிங் எடுத்துகிட்டு வந்த ஏஇயா இருக்கட்டும், இல்லை டிப்ளமோ கிரேடில் செலக்ட் ஆன எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே நீங்கள் ஏப்ரல் 15 வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம இன்ஸ்டியூட்டில் வந்து 35 நாள் வந்து அடுத்து வந்து combined technical service examination face பண்ணக்கூடிய இன்டர்வியூ நான் இன்டர்வியூ ஃபேஸ் பண்ணுறவங்களுக்காண்டி நம்ம வந்து ஒரு 35 நாளுக்கு வந்து ஒரு எம்சிக்யூ, அது டெஸ்ட் கொஸ்டினே வந்து எம்சிக்யூ மாதிரி கொடுத்து நானே டிஸ்கஷன் பண்ணுற மாதிரி இருக்கு. இது கண்டிப்பாக ஏஇ படிக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை தவிர்த்து வந்து நம்ம ஒரு 60 நாள் வந்து என்ன கால்குலேட் பண்ணியிருக்கோம்னா, அதாவது ஜூன் 13 நோட்டிஃபிகேஷன் டிப்ளமோ ஸ்டாண்டர்ட்ல வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து ஜேடிஓக்கு வந்து கோச்சிங் கொடுக்கலாம் ஒரு 60 நாள் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். இதை மைண்டில் வச்சுக்கிறேங்க. உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பட்சத்தில் இதை யூஸ் பண்ணிக்கிறேங்க. அதை தவிர்த்து நீங்கள் ஜேடிஏ மெட்டீரியல் அப்ஜெக்டிவ் டைப்லையோ இல்லை வந்து உங்களுக்கு தியரி டைப்லையோ வேணும், இல்லை ஏஇ மெட்டீரியல் வந்து அப்ஜெக்டிவ் தியரி ரெண்டும் கம்பேர் பண்ண மாதிரி இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு மெட்டீரியல் தேவைப்படுது அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை டெஸ்ட் பேஜ் வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் ஏஐக்கு டெஸ்ட் பேஜ் வாங்குறதோட இந்த எம்சிக்யூ கொஸ்டின் டிஸ்கஷன் நீங்கள் அட்டன் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்டிங் வாங்குற அளவுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.